Hi friends, welcome to VIJI'S PLANT CORNER. நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம ரொம்ப நாளாக காத்திருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு நடந்துருச்சு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக ரொம்ப ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த dragon fruit பழம் வந்து பழமாயிடுச்சு. அதை தான் நம்ம இன்னைக்கு அறுவடை செய்ய போகிறோம். வாங்க பழத்தை பார்க்கலாம். இங்க பாருங்க, பழம் சூப்பராக அப்படியே பழமாயிடுச்சு. பார்க்கறக்கே அப்படியே இந்த ரெட்டிஸாக இதுதான் இன்னைக்கு அறுவடை செய்கிறேன். ஓகே, இங்கே பாருங்க, நம்ம dragon fruit எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்க. வச்சு பூ பூத்து அதை அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணி இன்னைக்கு பழமா நம்ம இன்னைக்கு அறுவடை செஞ்சுக்கிறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது இந்த பழத்தை பார்க்கறதுக்கு. இந்த சூப்பர் கலர்ஃபுல்லான பழம் இங்க பாருங்க. அடேங்க அப்பா, செம்மையா இருக்குதுங்க பழம். நான் கூட ஒயிட்டா இருக்கும்னு நினைச்சேன். வெரி வெரி கலர்ஃபுல். வேறுங்க கலரு கண்ணை பறிக்குது. பழத்தை பார்த்தோன்னே சாப்பிடணும் போல இருக்குது. சூப்பர் கலர்ல வந்திருக்கு நம்மளோட dragon fruit. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேல நம்ம வெயிட் பண்ணி ரொம்ப பெருசா எதிர்பார்த்துட்டு இந்த வந்து நம்ம வீட்லயே ஒரு dragon fruit பழம் வருமா அப்படின்னு ஒரு ஆவலோடு எதிர்பார்த்த பழம் இன்னைக்கு நமக்கு வந்து கண்ணுக்கு முன்னாடி எப்படி கலர்ஃபுல்லா, அது பாக்குறக்கே நம்ம கடையில எல்லாம் வாங்கினா நான் பார்த்த வரைக்கும் ஒயிட்டா தான் இருந்திருக்குது உள்ள. ஆனா இவ்வளவு கலர்ஃபுல்லா நம்ம dragon fruit இயற்கையான முறையில நம்ம மாடி தோட்டத்துல ஒரு பழம் கிடைச்சிருக்குங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதே மாதிரி உங்க மாடி தோட்டத்துலயும் நீங்க வச்சு இந்த மாதிரி வந்து சொந்தமா நீங்க ஒரு அறுவடை பண்ணீங்கன்னா எங்களுக்கு சந்தோஷம், உங்களுக்கு சந்தோஷம். மறக்காம இந்த வீடியோவுக்கு வந்து நீங்க கமெண்ட்ல என்ன எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்க. புதுசா பாக்குறவங்க வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Okay, bye.